என்னோடய பேர் தேவ் நான் வந்து செவன்த் கிரேட் போக போகிறேன் நான் இப்போ சென்னையில் இருக்கேன் ஃபோட்டோகிராஃபியில் எனக்கு அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குதுங்க அதிகமாக வைல்ட் லைஃப்பில் எனக்கு ஃபோட்டோகிராஃபிக்கு பேர்ட்ஸு அனிமல்ஸ் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ ரீசெண்டாக நான் வந்து எலிஃபெண்ட்டு டைகரை சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருந்தேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க அது வந்து ரெண்டு நாளாக நாங்கள் கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணி எடுத்த வீடியோ எங்கள் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க இந்த வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபி எல்லாம் நீங்கள் நான் நான் வந்து ஆஃப்ரிக்கா போயிருக்கேன் மலேசியா போயிருக்கேன் அமெரிக்காவும் போயிருக்கேன் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு பயம் கொஞ்சம் இருக்கு ஏன்னா அப்படி பார்த்தாலும் வைல்ட் அனிமல்ஸ் தானுங்க அதனால அது ஒரு லிமிட்டே இருக்கு இருக்குது ரொம்ப பக்கத்துலேயும் போயிருக்க கூடாது நம்ம கேமரா வச்சு நம்ம லென்ஸ் அது எந்த கெப்பாசிட்டி இருக்கோ அது வரைக்கும் யூஸ் பண்ணிருக்கோம் இவருக்கு என்னென்ன கேமராஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் இப்போ இது புது கேமரா நான் இப்போ தான் வாங்கினேன் இதுக்கு முன்னாடி நான் நிக்கான் கூல்பிக் பி தௌசண்ட்னு ஒரு ஆட்டோமேட்டிக் கேமரா யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க இப்போ வந்து மிரர்லெஸ் கேமராக்கு நான் புதுசாக செய்து இது வரைக்கும் என்னென்ன அனிமலாக இப்போ ரீசெண்டாக வைல்ட் டாக்ஸு பிளேஃபுல்லாக அதோட ரெண்டு குட்டியோட இருக்கும்போது போது அதெல்லாம் எடுத்துருக்கேன் உங்களை ஏதாவது மிருகங்கள் ஏதாவது துரத்தி இருக்கா அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா அது மாதிரி எதுவுமே தேங்க் காட் நடந்தது இல்லை மேபி ஃபியூச்சர்ல இருக்கலாம் நீங்க வந்து சின்ன வயசு இப்போ இந்த வயசுல வந்து இந்த அளவுக்கு நீங்க போட்டோகிராபில இன்வால்வ்மெண்டா இருக்கீங்க இதே போல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் நீங்க என்ன சொல்றீங்க இந்த வனத்தோட இம்பார்ட்டன்ட் என்ன சொல்றீங்க ஃபாரஸ்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நம்ம நெக்ஸ்ட் ஃப்யூச்சர் இந்த ஃபாரஸ்ட்லாம் அழிஞ்சு போயிடுங்க அதனால நம்ம லிட்டர் பண்ணக்கூடாது அனிமல்ஸ் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அதோட ஹேபிட்டேட்டை அழிக்கக்கூடாது மெயின்லி இப்போ நான் நான் ஃபோட்டோகிராஃபியில் இருக்கேன் நான் இது மாதிரி கன்சர்வ் பண்ணுறது நம்ம நெக்ஸ்ட் ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் குளோபல் வார்மிங்னால ஐஸ் மெல்ட் ஆகுதுங்க போலர் பேல்ஸ் அதனால இறந்து போகுதுங்க இதெல்லாம் நம்ம நம்ம எதுவுமே கண்ணுக்கு மாட்டுறோங்க

இந்த ஃபாரஸ்ட்டை நம்ம திருப்பி அது எப்படி இருந்துச்சு அது மாதிரி ஆக்கணுங்க நான் பெருசானதுக்கு அப்புறங்க நான் ஐஎஃப்எஸ் ஜாயின் பண்ணோம்னு எனக்கு ஒரு ஆசைங்க இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் ஜாயின் பண்ணி இது மாதிரி ரிசர்வ்ஸ் கட்டி இது ஹெல்ப் பண்ணி போச்சர்ஸை ஸ்டாப் பண்ணி இது மாதிரி எனக்கு பண்ணோன்னு ஒரு பெரிய ஆசைங்க